அப்படி தாவுதுக்கா.
ஆனா காலையில பயங்கரமா கோழி பயங்கரமா கத்திட்டே தான் இருந்தது.
கோவை தடாகம் குடியிருப்புக்குள் ரோந்து வரும் சிறுத்தை வெளியான சிசிடிவி காட்சி.
ஆனா காலையில பயங்கரமா கோழி பயங்கரமா கத்திட்டே தான் இருந்தது.
ஆ, ஆமா.
எங்க எங்க எங்க?
அந்த
ஆமா,
சிறுத்தைதான் நல்லா தெரியுது. அப்பா எவ்வளவு பெருசு.
எட்டி புடிச்சிருச்சு.
அப்பா ஐயா ஆ அங்க பாரு.
உங்க வீட்டு மேல ஏறிடுச்சுங்க.
ஆ ஐயா ஆ
துரத்திட்டு போய் புடிச்சிட்டு ஓடிடுச்சு.
துரத்திட்டு அப்ப வண்டிக்கு தான் போயிருக்கு போல.
ஆ ஆ
இந்த போகுது பாருங்க.
தா
அந்த
புடிச்சிருச்சு புடிச்சிருச்சு.
புடிச்சிருச்சு.
பிடிச்சிருச்சா? அந்த சிறுத்தை போகுது.
எவ்வளவு சாதாரண
ச
ஆ
கோவை தடாகம், மாங்கரை, ஆனைகட்டி உள்ளிட்ட பகுதிகளில் யானைகள், காட்டுப்பன்றி, காட்டு மாடுகள் உள்ளிட்ட பல்வேறு வன விலங்குகளின் நடமாட்டம் உள்ளது. இந்நிலையில் தடாகம் சோமையனூர் பகுதியில் அமைந்துள்ள அலமேலு மங்கம்மா கோவிலில் இதன் அருகே நுழைந்த சிறுத்தை ஒன்று மதில் மேல் அமர்ந்திருந்து கோழியை சிறுத்தை கவ்விச் சென்றது. இந்த காட்சி அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவானது. இதனை அடுத்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறையினர் அப்பகுதியை ஆய்வு செய்து வருகின்றனர். Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
சிறுத்தை போகுது.
எவ்வளவு சாதாரண.
ச.
ஆ.
அஞ்சு ஐம்பது பாருங்க, மணியை பாருங்க.